ஹே ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நாங்கள் Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான Kerala Lottery Guessing Dhanalakshmi குழுக்கள் முப்பத்தி அஞ்சில் தரமான வெற்றியோட இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா கடைசி நாள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு லாஸ்ட் நாள் நம்ம தரமான வெற்றியோடு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட் நம்ம ஆல் போர்டோட வீடியோக்குள்ளே போகலாம் நண்பா. ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் நம்மளோட கெஸ்ஸிங்கில் எல்லாருக்குமே தெரியும், சிங்கிள் டிஜிட் நம்பர் தான் கொடுப்போம். எல்லார் மாதிரியும் இரண்டு மூன்று நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம் நண்பா. ஆல் போர்டு ஒரு நம்பர் தான் எடுப்போம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் இன்றைய ஆட்டத்தை இன்றைய ஆட்டத்தில் நமக்கு வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர் ஒரு என்ன நம்பர்னு பார்த்தோம்னா, என்னால் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங்கில் எடுக்கக்கூடிய ஒரு ஆறு பெஸ்ட் நம்பர் பார்த்தோம்னா நமக்கு ஆறு நண்பா. நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னோட கணிப்பில் வந்து இன்றைய ஆட்டத்தில் நமக்கு வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்கும். இந்த ஆறு வந்து உங்களோட கணிப்பில் உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு பெஸ்ட் நம்பர் ஆறு என்னோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. அதே போல் இந்த ஆறு எந்த போர்டில் வருது, சிங்கிள் டிஜிட்டில் எந்த டிஜிட்டில் வருதுன்னு சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ சிங்கிள் டிஜிட்டில் ஆறு வருது. இந்த ஆறு எந்த போர்டில் நமக்கு வந்து வரப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன் நண்பா. இப்போ பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலேயுமே வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம் நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நம்மளோட கெஸிங்கில் இம்பார்ட்டண்டாக வரக்கூடிய நம்பர் தான் பார்க்க போகிறோம். நான் கொடுத்த ஆறு ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். அந்த ஆறு வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்கும். என்னோடய ஆட்டத்தில் இன்றைய ஆட்டம் ஆறு இல்லாமல் கிடையாது, ஆட்டம் கிடையாது நண்பா. இந்த ஆறு நமக்கு ஏ போர்டில் நிச்சயம் வந்து பரிசு நமக்கு வெற்றி கொடுக்கும். இந்த ஆறு வந்து எந்த போர்டில் சொல்லிட்டேன், ஏ போர்டில் தான் வரப்போகுது. அதே போல் ஒவ்வொரு போர்ட்லையும் இரண்டு நம்பர் கொடுப்போம் நண்பா. பார்த்தோம்னா ஆறு நமக்கு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா எட்டு. இதான் ஏ போர்டில் என்னோட கணிப்பில் பெஸ்ட்டாக வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லுவேன். இந்த ஆறு வராத பட்சத்தில் நமக்கு எட்டு வந்து வரக்கூடிய சான்சஸ் வந்து வரும் வரும் உங்களோட கணிப்பில் உங்களோட கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இதுதான் என்னோட ஏ போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரு. பி போர்டை பொறுத்தவரையிலும் அஞ்சு வந்து ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா அந்த அஞ்சு வந்து நமக்கு மாற்றி மாற்றி ரொட்டேஷனாக வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்களோட கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் அஞ்சு வந்து நிச்சயம் வந்து வரும். இந்த அஞ்சு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா அஞ்சு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று. இதுதான் என்னோட ஆட்டத்தில் ஒரு பெஸ்ட்டு நம்பராக இருக்கும். என்னோட ஆட்டத்தில் இந்த பி போர்டில் அஞ்சு வரும். அஞ்சு வராத பட்சத்தில் நமக்கு வந்து ஒன்று வரக்கூடிய சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்துருக்கு. அதே போல் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் தான் சொல்லியிருக்கோம்.
சி போர்டில் பார்த்தோம்னா நமக்கு நாலு, சி போர்டில் நாலு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். என்னோடய ஆட்டத்தில் சி போர்டில் நாலு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் கணிப்பு தான் சி போர்டை பொறுத்த வரையிலும். இந்த நான்கு நமக்கு ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி நமக்கு வந்துச்சு. இன்றைக்கி நமக்கு அந்த நம்பர் ரொட்டேஷன் ரெவிஷன் நம்பராக நமக்கு இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்கும். இந்த நாலு வராத பதிலாக சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் ஏழு. இதுதான் என்னோடய ஆட்டத்தில் இன்னைய ஒரு பெஸ்ட்டு சிங்கிள் டிஜிட் கணிப்பு. ஏ போர்டில் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஆறு ஆறு எட்டு, பி போர்டில் அஞ்சு ஒன்று, சி போர்டில் நாலு ஏழு. என்னோடய ஆட்டத்தில் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர்ஸ் இதுதான். உங்களோட கெஸிங்கில் உங்களோட கணிப்பில் இந்த நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய கனெக்ட் ஆகக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், நம்ம கட்டாயப்படுத்த கிடையாது. இப்போ நம்ம டபுள்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏபி பிசி ஏசி ஒரு பெஸ்ட்டு டபுள்ஸ் நம்பர் பார்க்க போகிறோம். உங்களோட கணிப்பில் இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நமக்கு பார்த்தோம்னா எண்பத்தி ஆறு நண்பா, எண்பத்தி ஆறு அப்படியே கூட நமக்கு இறங்க வாய்ப்பு வந்து நமக்கு ஹை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு அப்படியே சான்ஸ் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பர் அப்படியே வரும். எண்பத்தி ஆறு எட்டு வந்து ஏ போர்டில் வரக்கூடிய வாய்ப்பு வந்துருக்கு. பி போர்டில் நமக்கு சப்போஸ் ஆறு வந்து பி போர்டில் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நமக்கு ஆறு வரக்கூடிய வாய்ப்பு வந்துருக்கும். அதே போல் அறுபத்தி ஐந்து நண்பா, அறுபத்தி அஞ்சு நமக்கு சான்சஸ் வந்துருக்கு. அதே போல் நமக்கு சைபர் ஏ போர்டில் வந்தால் நமக்கு வந்து சைபர் ஒன்று இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பர் நமக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்திருக்கு. ஏபியில் எண்பத்தாறு அறுபத்தஞ்சு சைபர் ஒன்று. பிசியில் பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு நண்பா, அறுபத்தி ஏழு நாற்பத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி நான்கு. பிசியை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் இதுதான். அறுபத்தி ஏழு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி ஒன்று பிசியில் ஒரு இம்பார்ட்டன்ட் பெஸ்ட்டு நம்பர்னு தான் சொல்லுவேன். ஒரு பிசியை பொறுத்தவரைக்கும் இதுதான் ஆட்டோ நம்மளோட பெஸ்ஸிங் பெஸ்ட்டு கணிப்பில். அதே போல் ஏசியில் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு நண்பா, அறுபத்தி ஏழு. ஏ போர்டில் ஆறு வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதனால் அறுபத்தி அஞ்சு இங்கே ஏபியில் வரும், வர வாய்ப்பு இருக்குது. ஏசியில் அறுபத்தி ஏழு வந்து வாய்ப்பு வந்திருக்கு. அதே போல் சைபர் நான்கு ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரும் சி போர்டில் நமக்கு நாலு இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு நண்பா ஸ்ட்ராங்காக. அதனால் சொல்லியிருக்கோம் சைபர் நாலு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு இதுதான் என்னோட பெஸ்ட்டான ஒரு கணிப்பு. ஏபியில் எண்பத்தாறு சை அறுபத்தஞ்சு சைபர் ஒன்று, பிசியில் அறுபத்தேழு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு, ஏசியில் அறுபத்தேழு சைபர் நாலு எண்பத்தி ஏழு. உங்கள் கேசிங்கில் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா. கட்டாயப்படுத்த கிடையாது. ஒரு பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பரில் பெஸ்ட்டான ஒரு த்ரீ டிஜிட் பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா நம்மளோட கணிப்பில் எண்ணூற்றி பதினேழு நண்பா, எண்ணூற்றி பதினேழு ஐநூற்றி அறுபத்தி நான்கு ஐநூற்றி அறுபத்தி நாலு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் சொல்லுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி பதினேழு ஐநூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தி நான்கு நமக்கு நாலு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் சொல்லுவேன். சி போர்டை பொறுத்தவரையிலும் எண்ணூற்றி பதினேழு ஐநூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அதே போல் சைபர் நமக்கு ஏ போர்டில் நான் வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கேன். சைபர் அறுபத்தி ஏழு நமக்கு ஏழு வந்து இன்னையோட ஆட்டத்தில் நமக்கு இறங்கக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. சைபர் அறுபத்தி ஏழு. உங்களோட கணிப்பில் இது போல் நம்பர் வந்து மேட்ச் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வாய்ப்புகள் மேட்ச் ஆகக்கூடிய இதாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். சைபர் அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஐநூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. கடைசியை பார்த்தோம்னா நமக்கு பெஸ்ட்டு நம்பர் வந்து பார்த்தோம்னா அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஒரு சிங்கிள் டிஜிட்டில் நமக்கு மீண்டும் மீண்டும் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் இது போல் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு பெஸ்ட்டான ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோடு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.